இப்ப நீங்க வந்து வெளிநாட்டுக்கு போறீங்க, வெளிநாட்டுல போய் குடியுரிமை வாங்கினா தான் அங்க ஓட்டு போட முடியும். நீங்க போய் வேலை பார்த்தீங்க அப்படின்னா அங்க உங்களுக்கு ஓட்டு ஓட்டுரிமை கிடையாது. அதுபோல மாநிலங்கள்ல வந்து புலம்பெயர் தொழிலாளர்கள் அவர்கள் வாழ் வாழ்வாதாரத்திற்காக ஒரு மாநிலம் விட்டு இன்னொரு மாநிலம் இடம்பெயர்ந்து வேலை பார்க்கும் பொழுது, டெம்பரரியாக வேலை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு ஓட்டுரிமை கொடுப்பது என்பது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஜனநாயக படுகொலையாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். எதிர்குரல் எழுப்பிய அனைத்து கட்சி தலைவர்களும் இதில் வெறும் எதிர்குரல் மட்டும் போதாது, இதில் களத்தில் இறங்கி போராட வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இது வந்து ஜனநாயகத்திற்கு விடப்பட்ட ஒரு மிகப்பெரிய சவால். எனவே வந்து இது களத்தில் இறங்கி போராடினால் மட்டுமே வந்து இதை வாபஸ் வாங்க வைக்க முடியும். இது வந்து மோடி கண்டுக்கவே மாட்டாரு. நீங்க வாட்டு பேசிட்டே இருங்க, சொல்லிட்டே இருங்க, ஆஹ் அவர் செய்ய செய்யறது எலெக்ஷன் கமிஷன் செஞ்சுக்கிட்டே இருக்கும். சுப்ரீம் கோர்ட்டும் கேள்வி கேட்காது. சுப்ரீம் கோர்ட்டு கேள்வி கேட்டால் எலெக்ஷன் கமிஷன் நாங்க நீ யாரு என்னை கேள்வி கேட்கறதுன்ட்டு போயிட்டே இருப்பாங்க. தமிழகத்தினுடைய எதிர்கட்சிகள் இதில் தமிழகத்தில் மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவுடைய எதிர்கட்சிகளுமே களத்தில் இறங்கி ரோட்டில் இறங்கி அப்பொழுதுதான் மோடி அரசு பணியும். இந்த இந்த பணி பணிதலில் S I R revision முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இவிஎம் மிஷின் வந்து முற்றிலுமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் விவிபேட் எண்ணுவதற்கு சுப்ரீம் கோர்ட் மூலமாக உத்தரவை பெற்றாக வேண்டும். சுப்ரீம் கோர்ட் தலையிட வைக்க வேண்டும். இந்த போராட்டத்தின் மூலமாக ஜல்லிக்கட்டு போராட்டம் போல இந்த போராட்டம் நடந்தால் நடந்தால்தான் இதிலிருந்து ஒரு விடிவு காலம் பிறக்கும். இல்லை என்றால் மிக ஜனநாயகத்திற்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு அறைகோலாக சவாலாகத்தான் இருக்கும். ஒட்டுமொத்த இந்திய மக்களையுமே அறிவிலிகள் என்று நினைத்து கொண்டு செயல்படுகிறார்களா எலெக்ஷன் கமிஷன் எனக்கு தெரியல. எப்படி ஏத்துக்குவீங்க? அவனுக்கு என்ன தெரியும்? இங்க வந்து ஸ்டாலின் என்ன தெரியுமா? இல்ல எடப்பாடினா தெரியுமா? இல்ல சீமான் யாருன்னு தெரியுமா? யாரு என்ன தெரியும் அவனுக்கு? அங்க இருந்து இங்க வந்து எப்படி ஓட்டு போடுவான்? இல்ல வந்து அவனை வர முடியாது, அவனை இழுக்க முடியாது அப்படின்னா இங்க வந்து பூத்து செட் பண்ணு, பீகார் எலெக்ஷன் பூத்து தமிழ்நாட்டுல செட் பண்ணு. எப்படி மேனிப்புலேட் பண்றதுன்னு மோடிக்கு தெரிஞ்ச ஞானம் கூட, அவரை சுற்றி இருப்பவர்களுக்கு தெரிஞ்ச ஞானம் கூட இவர்களுக்கு கிடையாது. எனவே அவர்கள் இதை சரியாக பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் அவர்களுக்கு ஆர் எஸ் எஸ் தேவையில்லை, அவர்களுக்கு பிஜேபி தேவையில்லை, அவர்களுக்கு இவிஎம்மும் எலெக்ஷன் கமிஷனும் இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் ஜெயிப்பார்கள், தொடர்ந்து ஜெயிப்பார்கள். அது மட்டுமல்ல, தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால், பீகார் உட்பட அனைத்து மாநிலங்களுமே அவர்கள் அவர்கள் நுழைவார்கள் என்பது உறுதி.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் முனைவர் திரு Pon Raj சார். சார் வணக்கம்.
வணக்கம்பா.
சார், இந்த Special Intensive Revision சம்பந்தமாக அஹ், தொடர்ந்து பேசிட்டு வர்றோம். நீங்களும் பல விவகாரங்கள் அது சம்பந்தமான அதனுடைய மால் ஃபங்க்ஷனிங் சம்பந்தமா நீங்க பல ஊடகங்களையும் சரி நம்ம ஊடகங்களையும் நீங்க வந்து பகிர்ந்திருக்கிறீங்க. இது பீகாருக்கு மட்டும் ஒரு அதிர்ச்சியை தரல, தமிழ்நாட்டுக்கும் சேர்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. காலையிலேயே ஒரு செய்தி, குறிப்பாக அஹ், புலம்பெயர் தொழிலாளர்கள் எங்கு புலம்பெயர்ந்தார்களோ அவர்களுக்கு அங்கேயே வாக்குரிமை வழங்கப்படும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏழு லட்சம் பீகாரிகளுக்கு வாக்குரிமை கிடைக்கப் போகிறது என்ற ஒரு செய்தி காலையிலேயே வந்தது. இது நாடு முழுக்க அமல்படுத்தினால் இங்க இருக்கக்கூடிய பிற மாநிலத்தவர்கள், குறிப்பாக வட இந்தியர்கள், கிட்டத்தட்ட ஒரு இரண்டு கோடி அளவு அவர்கள் இருப்பார்கள் என்று கணிக்கப்படுகிறது. அவர்கள் வாக்காளர்கள் பத்தி பட்டியலில் சேர்க்கப்பட்டால், ஒரு ஒரு கோடி வாக்காளர்கள் பட்டியலில் கூட சேர்க்கப்பட்டால் அவர்கள் டிசைடிங் ஃபேக்டராக மாறிவிடுவார்கள் என்ற ஒரு அச்சத்தை திருமாவளவன் அவர்கள் வந்து தற்போது காலையிலே ஸ்டேட்மெண்ட் விட்டிருக்கிறார். திரு சீமான் அவர்கள் காலையிலே ஸ்டேட்மெண்ட் விட்டிருக்கிறார். அதைத் தொடர்ந்து திமுகவினுடைய பொதுச் செயலாளர் திரு துரைமுருகன் அவர்கள், நான் திருமாவளவன் அவர்களை கருத்தை ஏற்கிறேன், ஆம் இது வந்து மிகவும் அபாயகரமானது, வட இந்தியர்கள் இங்கு வந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் டிசைடிங் ஃபேக்டராக மாறிவிடுவார்கள் என்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார்கள். இந்த S I R இந்த விபரீதத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இது உண்மைதான். அது வந்து ஒட்டுமொத்தமான இந்தியாவின் எலெக்ஷன் எலக்ட்ரல் ட்ரெண்டவே வந்து டில்ட் பண்றதுக்கான வேலையை பிஜேபியினுடைய தலைமையில எலெக்ஷன் கமிஷன் செய்து வருகிறது. இது வந்து ஜனநாயகத்திற்கு விரோதமான ஒரு செயல். அதாவது இப்ப நீங்க வந்து வெளிநாட்டுக்கு போறீங்க, வெளிநாட்டுல போய் குடியுரிமை வாங்கினா தான் அங்க ஓட்டு போட முடியும். நீங்க போய் வேலை பார்த்தீங்க அப்படின்னா அங்க உங்களுக்கு ஓட்டு ஓட்டுரிமை கிடையாது. நீங்க வந்து பெர்மனன்ட் ரெசிடென்டா இருந்தா கூட சிங்கப்பூர்ல ஓட்டுரிமை கிடையாது. குடியுரிமை சிட்டிசன்ஷிப் வாங்கினா தான் அங்க ஓட்டுரிமை. எனவே வந்து நீங்க போகலாம், நீங்க வேலை பார்க்கலாம், நீங்க வரலாமே ஒழிய அங்க ஓட்டுரிமை கொடுப்பது எந்த நாட்டிலும் கிடையாது. அதுபோல மாநிலங்கள்ல வந்து புலம்பெயர் தொழிலாளர்கள் அவர்கள் வாழ் வாழ்வாதாரத்திற்காக ஒரு மாநிலம் விட்டு இன்னொரு மாநிலம் இடம்பெயர்ந்து வேலை பார்க்கும் பொழுது, டெம்பரரியாக வேலை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு ஓட்டுரிமை கொடுப்பது என்பது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஜனநாயக படுகொலையாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். இது வந்து இப்ப மத்திய அரசு பணிகளில் இருக்க இருக்கிறவர்கள் அவர்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட டைம், ஒரு த்ரீ இயர்ஸ் வந்து ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு போறாங்க. அந்த நேரத்துல அவர்களுக்கு வாக்குரிமை கொடுப்பது கூட கொடுக்கலாம். ஆனா டெம்பரரியா புலம்பெயர்ந்து வரக்கூடிய தொழிலாளர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கிறோம் என்று ஆரம்பித்தால் நமக்கு தேவையானவர்களை உடனடியாக எலெக்ஷனுக்கு முன்னால ஒரு ஆறு லட்சம் பேர் ஏழு லட்சம் பேரை இறக்கி ஒட்டுமொத்த எலெக்ஷனுடைய ரிசல்ட்டையே மாத்திரலாம். அப்போ வந்து இது வந்து தவறான ஒரு முன்னுதாரணமாக போய் முடியும். நேட்டிவிட்டி எங்க இருக்கோ, அதாவது எந்த ஊர்ல பிறந்தாங்களோ அந்த ஊர்ல தான் அவர்களுக்கு ஓட்டுரிமை இருக்க வேண்டும். எந்த ஊர்ல தொடர்ந்து பத்தாண்டுகள் வசிக்கிறார்களோ அந்த ஊர்ல அவர்களுக்கு வந்து நேட்டுரிமை இது ஓட்டுரிமை கொடுக்கலாம். இப்ப தமிழ்நாட்டுல வந்து பத்து ஆண்டுகள் இங்க வசிக்கிறாங்க, இங்கே இங்கேயே வந்து அவங்க வந்து இரண்டரை கலந்து விட்டார்கள் என்ற ஒரு சூழல் ஏற்பட்டால் அப்ப வந்து ஓட்டுரிமை பத்தாண்டுகளோ இருபது ஆண்டுகளோ ஏதோ ஒரு குறிப்பிட்ட கால வரையறையை நிர்ணயித்து அந்த கால வரையறையில் அவர்கள் வந்து இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்கலாமே ஒழிய அது வந்து மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் அது இருக்க வேண்டும், அந்த மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் அது இருக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயகத்தின் மாண்புகளை சிதைக்கக்கூடிய, வாக்கு அரசியலை காலி பண்ணக்கூடிய ஒரு திணிக்கப்பட்ட ஒரு வெற்றியாக அது மாறிவிடும். அது மா மத்தியில் ஆளக்கூடிய அரசுகளுக்கு ஒரு திணிக்கப்பட்ட வெற்றியாக அது மாறிவிடும். டெம்பரரி தொழிலாளர்கள் வாக்குரிமை ஓட்டுரிமை போட வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு தபால் ஓட்டு முறையை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. இந்த தபால் ஓட்டு முறை எத்தனை ஏழு லட்சம் பேர் இருக்காங்க, பீகார்ல எலெக்ஷன் நடக்குது. அப்ப பீகார் எலெக்ஷன் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு பூத்தை செட் பண்ணுங்க தமிழ்நாட்டுல. அந்த பூத்துல வந்து பீகார்ல இருந்து வந்தவங்க அத்தனை பேரும் போய் அவங்கவுங்க தொகுதியை பார்த்து செலக்ட் பண்ணி ஓட்டு போடட்டும். அப்ப அந்த மாதிரி ஒரு முறையை வந்து எலெக்ஷன் கமிஷன் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் மொழிய அவர்களை வந்து திருப்பூர்ல வாக்குரிமை கொடுக்கறதோ இல்லை சென்னையில வாக்குரிமை கொடுக்கறதோ இல்லை வந்து சேலத்துல கொடுக்கறதோ இல்லை மதுரையில கொடுக்கறதோ இது தவறு. இது தவறான ஒரு முன்னுதாரணத்தை ஏற்படுத்திவிடும். இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே எதிர்குரல் எழுப்பிய அனைத்து கட்சி தலைவர்களையும் தலைவர்களும் இதில் வெறும் எதிர்குரல் மட்டும் போதாது, இதில் களத்தில் இறங்கி போராட வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இது வந்து ஜனநாயகத்திற்கு விடப்பட்ட ஒரு மிகப்பெரிய சவால். எனவே வந்து இது களத்தில் இறங்கி போராடினால் மட்டுமே வந்து இதை வாபஸ் வாங்க வைக்க முடியும். இல்லை என்று சொன்னால் இது முடியாது என்பதுதான் எனது இதை இது இது வந்து மோடி கண்டுக்கவே மாட்டார். நீங்க வாட்டில் பேசிட்டே இருங்க, சொல்லிட்டே இருங்க, ஆஹ் அவர் செய்ய செய்யறது எலெக்ஷன் கமிஷன் செஞ்சுக்கிட்டே இருக்கும். சுப்ரீம் கோர்ட்டும் கேள்வி கேட்காது. சுப்ரீம் கோர்ட்டு கேள்வி கேட்டால் எலெக்ஷன் கமிஷன் நாங்கள் நீ யார் என்னை கேள்வி கேட்கறதுன்ட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால இது நடக்க நடக்க போறது இல்லை. எனவே வந்து என்றைக்கு கார்பரேட்டுகளால் இயங்க முடியாது என்ற நிலை ஏற்படுகிறதோ, என்றைக்கு போக்குவரத்து தடை செய்யப்படுகிறதோ, என்றைக்கு வந்து இந்த போக்குவரத்து தடையினால் ஏற்படக்கூடிய பிரச்சனையினால் கார்பரேட்டுகள் ஸ்டாண்ட்ஸ்டிலுக்கு வருகிறதோ அன்றைக்கு தான் மோடிக்கு வலிக்கும். இல்லை என்று சொன்னால் அவருக்கு எதுவுமே வலிக்காது.
இந்த நடவடிக்கைகள் புலம்பெயர் தொழிலாளர்களுடைய நலன் கருதி எடுக்கப்பட்டதாக அவர்கள் தரப்பில் கூறப்படுகின்றது. ஆனால் இதில் நிச்சயமாக அப்பட்டமான ஒரு அரசியல் நோக்கம்தான். இதில் வந்து பாரதிய ஜனதா வடமாநிலத்தவர்களை அ திட்டமிட்டு தமிழகத்தில் புகுத்தி, அதன் மூலியமாக இங்கு நமக்கு ஒரு ஒரு இருப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லது நம்முடைய இந்த அரசியல் மாற்றத்திற்கு இவர்கள் ஒரு அச்சாரமாக அமைவார்கள் என்ற ஒரு நோக்கம் தானா இதற்கு அப்பட்டமான?
ஆமாங்க, பீகார்ல இருக்கவனை கூட்டு வந்து திருப்பூர்ல ஓட்டு போடுன்னா ரெட்டலைக்கா போடுவான், இல்ல உதயசூரியனுக்கு போடுவானா? சொல்லுங்க, எதுக்கு போடுவான்?
பிஜேபி. பிஜேபி இல்ல காங்கிரஸ்.
என்ன என்ன என்னங்க அர்த்தம்? என்னங்க அர்த்தம் அது? என்ன அர்த்தத்துல வந்து இவங்க வந்து ஓட்டுரிமை கொடுக்குறேன்றாங்க? என்ன மேல இருக்கவன்லாம் வந்து மக்கள் எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியல.
ம்.
ஒட்டுமொத்த இந்திய மக்களையுமே அறிவிலிகள் என்று நினைத்து கொண்டு செயல்படுகிறார்களா எலெக்ஷன் கமிஷன் எனக்கு தெரியல.
ம்.
This is too much. Cannot be just like that. வந்து fool around the people of the country in the name of autocracy.
ம். ம்.
எப்படி இதை ஏத்துக்குவீங்க?
இப்ப தொடர்ந்து இங்க ம், ம், ம்.
எப்படி ஏத்துக்குவீங்க? அவனுக்கு என்ன தெரியும்? இங்க வந்து ஸ்டாலின் என்ன தெரியுமா? இல்ல எடப்பாடினா தெரியுமா? இல்ல சீமான் யாருன்னு தெரியுமா? யாரு என்ன தெரியும் அவனுக்கு? அங்க இருந்து இங்க வந்து எப்படி ஓட்டு போடுவான்?
ம்.
ஓட்டுரிமை நீ அந்த எந்த மாநிலத்துல அவனுக்கு அந்த மாநிலத்தை நிர்வகிக்கக்கூடிய டெம்பரரியா வந்துட்டு போறான், அவனுக்கு அங்க ஓட்டுரிமை கொடு. இல்ல வந்து அவனை வர முடியாது, அவனை இழுக்க முடியாது அப்படின்னா இங்க வந்து பூத்து செட் பண்ணு. பீகார் எலெக்ஷன் பூத்து தமிழ்நாட்டுல செட் பண்ணு. பீகார் எலெக்ஷன் நம்ம பண்றவங்க அத்தனை பேருக்கும் எங்க அதிகமா வசிக்கிறாங்களோ அங்கெல்லாம் ஒரு பூத் செட் பண்ணுங்க. செட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ண சொல்லுங்க. ரிஜிஸ்டர் பண்ண சொல்லி எந்த தொகுதி நீ, இந்த இந்த தொகுதியா, இந்த தொகுதிக்கு இத்தனை பேர் கண்டெஸ்ட் பண்றாங்க, இவருக்கு வாக்கு போடுன்னு சொல்லி தபால் வாக்கு போட வைங்க. அதை விட்டு அதை விட்டுவிட்டு தமிழ்நாட்டுல வாக்குரிமை கொடுன்னா அது என்ன அர்த்தம்? அது
ம்ஹ்ம்.
தமிழ்நாட்டுல போன புலம்பெயர் தொழிலாளர்கள் எதுக்கு அங்க வாக்குரிமை கொடுக்கணும்? அங்க இருக்க ஆனா என்ன தெரியும்? அதாவது இது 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 தவறான ஒரு முன்னுதாரணத்தை ஏற்படுத்தும். எனவே இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை எதிர்கட்சிகள் தீவிரமாக இறங்கி ரோட்டில் இறங்கி போராடினால் மட்டுமே இது சாத்தியம். இல்லைன்னா ஜனநாயக படுகொலை நடக்கும். ஏழு லட்சம் பீகார் வாக்காளர்களுக்கு இந்த முறை தமிழகத்திலே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள், தலித்து, கிறிஸ்தவ, முஸ்லிம்கள் மக்களது வாக்குரிமை எல்லாம் பறிக்கப்படும். பீகார் பீகாரிகளுக்கு வட இந்திய மாநிலத்து தொழிலாளர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கப்படும். அதன் மூலமாக பிஜேபி வெற்றி பெறுவதற்கான அடையாளம் வகுக்கப்படும். இதெல்லாம் செயல்படுத்தப்படும். எனவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரத்தில் தமிழகத்தினுடைய எதிர்கட்சிகள், இதில் தமிழகத்தில் மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவுடைய எதிர்கட்சிகளுமே களத்தில் இறங்கி ரோட்டில் இறங்கி இந்த ஒட்டுமொத்த இந்தியாவுடைய ரோடு அப்பொழுதுதான் மோடி அரசு பணியும். இந்த இந்த பணி பணிதலில் S I R revision முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இவிஎம் மிஷின் வந்து முற்றிலுமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் விவிபேட் எண்ணுவதற்கு சுப்ரீம் கோர்ட் மூலமாக உத்தரவை பெற்றாக வேண்டும். சுப்ரீம் கோர்ட் தலையிட வைக்க வேண்டும். இந்த போராட்டத்தின் மூலமாக ஜல்லிக்கட்டு போராட்டம் போல இந்த போராட்டம் நடந்தால் நடந்தால்தான் இதிலிருந்து ஒரு விடிவு காலம் பிறக்கும். இல்லை என்றால் மிக ஜனநாயகத்திற்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு அறைகோலாக சவாலாகத்தான் இருக்கும்.
இப்ப எனக்கு என்னன்னா சார், இப்போ திருமாவளவன் அவர்கள் ஸ்டேட்மெண்ட் விட்டிருக்காரு. திரு சீமான் ஸ்டேட்மெண்ட் விட்டிருக்காரு. இதைத் தொடர்ந்து துரைமுருகன் அவர்கள் அந்த ஸ்டேட்மெண்ட்டை ஆமோதித்திருக்கிறார். ஆனால் நீங்க தொடர்ந்து உங்களை போன்ற அதே போல சீனியர் ஜேர்னலிஸ்ட் திரு ஐயநாதன் சார் அ போன்றவர்கள்லாம் ஒரு சிலர் தான் வந்து அதிகமா தீவிரப்படுத்துறீங்க. இதுல வந்து மால் ஃபங்ஷனிங் நடக்குது. எதிர்க்கட்சிகள் இதை சும்மா விடக்கூடாது. இது ஒரு இஷ்யூவா எடுத்துட்டு போங்க. உங்களை போன்ற தனி நபர்களால் உங்களால் இயன்ற அளவுக்கு உங்கள் செ- செ- முடிந்ததை செய்கிறீர்கள். குறிப்பாக உச்சநீதிமன்றத்திலே வழக்கா வழக்கை தொடுத்திருக்கிறேன் என்று நீங்கள் உங்களால் இயன்ற அளவுக்கு நீங்கள் செ- செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் எதிர்க்கட்சிகள் பொறுப்புணர்வோடு இந்த மால் ஃபங்க்ஷனிங் நடந்தால் நம்ம மீண்டும் ஆட்சிக்கே வர முடியாது, ஆட்சியை இழக்கக்கூடும் அப்படின்றத வந்து அந்த தீவிரத்தன்மையை உணர்ந்து அவர்கள் செயல்படுகிறார்களா? ஏன்னா அந்த தீவிரத்தன்மை கிடைத்தது போல் தெரியலையே. ஒரு சிலர் திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து நீங்கள் சொல்வது போல இவிஎம்ஐ வந்து கேள்விக்குள்ளாக்குகிறார், அந்த இதெல்லாம் கேட்கிறாரு. ஆனால் இப்ப பெரிதாக எந்த ஒரு எதிர்க்கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட யாருமே அது வந்து ஒரு இஷ்யூவா கொண்டு போற மாதிரி தெரியல சார்.
உணரலைன்னா அடுத்து ஆட்சி மாறிடும், காட்சி மாறிடும், சித்தாந்தங்கள் புரட்டி போடப்படும், பிஜேபி ஆட்சிக்கு வரும் தமிழகத்தில். தொடர்ந்து மோடி நான்காவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்பார். இப்பொழுது வந்து செங்கோட்டையில பேசுறதுக்கு அவருக்கு இப்ப ஸ்டாக் இல்லை. அதனால இப்ப எல்லாத்துலயும் ஐடியா கேட்டிருக்காரு. ஏன்னா திருப்பி திருப்பி அவர் இவ்வளவு நாள் பேசி பேசி சொன்னதையே சொல்லி சொல்லி சொன்ன திட்டங்களே பேரை மட்டும் மாத்தி மாத்தி சொல்லி சொல்லி எவ்வளவு நாளைக்கு தான் ஏமாற்ற முடியும்? அதனால வந்து இந்த உரையில என்ன சொல்றதுன்னு தெரியல அவருக்கு. அதனால மக்கள்கிட்டையும் கேட்டிருக்காரு. அது சுதந்திர தின உரையை வந்து ஏதோ ஒரு இந்த உரை மாதிரி அவர் நினைச்சுக்கிட்டாரு. எனவே ஏதோ சொல்ற உரை அதை நிறைவேற்றாத உரை, எனவே அதுல வந்து மக்கள் சொல்றதை நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லி இப்ப ஐடியாலாம் கேட்கிறார். எனவே வந்து அதுபோல வந்து தொடர்ந்து எந்த விதமான இந்த இந்திய நாட்டினுடைய பொருளாதாரம், இந்தியாவினுடைய மேம்பாடு, இந்தியாவினுடைய பாதுகாப்பு, இந்தியாவினுடைய ஆராய்ச்சி, இந்தியாவினுடைய தொழில் வளம், இந்தியாவினுடைய எம்ப்ளாய் எம்ப்ளாய்மெண்ட்டு, இந்தியாவினுடைய விவசாயம், தொழில்துறை, உற்பத்தி துறை, சேவைத்துறை, இந்த துறைகள் அனைத்தையுமே முன்னேற்றுவதற்கு இன்றைக்கு அமெரிக்கா இருபத்தஞ்சு சதவீத வரியை விதிப்பதற்கு தயாராக இருக்கிறது. இதையும் இதையெல்லாம் எதிர்த்து போராடுவதற்கு நமக்கு இருக்கக்கூடிய பலமாக இருந்த மக்களது சேமிப்பு என்ற ஒரு மூலாதாரத்தையே சிதைத்து விட்டது மோடி அரசு. எனவே சேமிப்பு என்ற ஒன்றை வைத்துத்தான் உலகமெங்கும் குளோபல் எக்கனாமிக் கிரைசிஸ் நடந்த போதெல்லாம் இந்தியாவை நாம் பாதுகாத்தோம் நமது மக்களது சேமிப்பின் காரணமாக. இன்றைக்கு சேமிப்புக்கு அனைத்து வங்கிகளுமே கொள்ளை லாபம் ஈட்டு கொடு ஈட்டும் பொழுது சேமிப்புக்கு சேமிப்பு பண்ணக்கூடியவர்களது வட்டி மிகவும் குறைக்கப்பட்டு சேமிப்பாளர்கள் இன்றைக்கு தனியார்களை நம்பி தங்கள் முதலீடுகளை ஏமாற வேண்டிய கொடுத்து ஏமாற வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டு இன்றைக்கு சேமிப்பு என்ற கான்செப்டே நொறுக்கப்பட்டிருக்கிறது மோடி அரசால். ஒண்ணு. இரண்டாவது, ஒட்டுமொத்தமாக பர்ச்சேசிங் பவர் இன்றைக்கு வந்து ஜிஎஸ்டி என்ற வரி விதிப்பின் காரணமாக பர்ச்சேசிங் பவர் வந்து இன்றைக்கு ஆஹ் மக்களது பர்ச்சேசிங் பவர் இன்றைக்கு முறிக்கப்பட்டிருக்கிறது. இப்படியெல்லாம் வந்து செய்து இந்த நாட்டை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலுக்குள் தள்ளி விட்டு விட்டு தொடர்ந்து மத மதவாதத்தை முன்னெடுத்து மதத்தால் மக்களை பிரித்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மோடி தொடர்ந்து ஐந்தாவது முறையோ பத்தாவது முறை வரை அவர் பிரதமராக கூட வரலாம். இது இதற்கு காரணம் காங்கிரஸ் உட்பட அனைத்து எதிர்கட்சிகளும் இதற்கு காரணம். ஏனென்று சொன்னால் இவர்கள் இவிஎம் பற்றி இவர்களுக்கு விழிப்புணர்வு கிடையாது. இவிஎம் பற்றி எப்படி மேனிப்புலேட் பண்றதுன்னு மோடிக்கு தெரிஞ்ச ஞானம் கூட, அவரை சுற்றி இருப்பவர்களுக்கு தெரிஞ்ச ஞானம் கூட இவர்களுக்கு கிடையாது. எனவே அவர்கள் இதை சரியாக பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் அவர்களுக்கு ஆர் எஸ் எஸ் தேவையில்லை, அவர்களுக்கு பிஜேபி தேவையில்லை, அவர்களுக்கு இவிஎம்மும் எலெக்ஷன் கமிஷனும் இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் ஜெயிப்பார்கள், தொடர்ந்து ஜெயிப்பார்கள். அது மட்டுமல்ல, தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால், பீகார் உட்பட அனைத்து மாநிலங்களுமே அவர்கள் அவர்கள் நுழைவார்கள் என்பது உறுதி.
தொடர்ந்து இது தொ- தொடர்பாக நீங்க பல அ பேச்சுக்களையும் நீங்கள் பல ஊடகங்களிலும் பல மேடைகளிலும் நீங்க பகிர்ந்துட்டு வரீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் எதிர்க்கட்சிகள் என்ன மாதிரியான செயல்பாடுகள் ஈடுபட போகிறது, உச்சநீதிமன்றம் க கவனம் ஈர்க்கும் அளவிற்கு இவர்களுடைய போராட்டங்கள் அமையுமா என்பது தொடர்ந்துலாம் பொறுத்திருந்து பார்ப்போம். காலம் பதில் சொல்லும் என்று நம்புகிறேன். ரொம்ப நன்றி சார், உங்களோட நேரத்தை பகிர்ந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக பகிர்ந்தமைக்கு.
Thank you.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.